சிங்கப்பெண்ணே சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். சிங்கப்பெண்ணே கதை போலவே புதுசாக வரப்போகும் சீரியல்களா? அன்பு மகேஷ் கேரக்டருக்கு சிங்கிளாக வரும் ஹீரோ யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக கண்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிங்கப்பெண்ணே சீரியலில் ஆனந்தி ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தாலும் கிராமத்தில் துள்ளித்திருந்து அழகு தேவதையாக இருந்தார். அந்த சமயத்தில்தான் கிராமத்திற்கு போன மகேஷ் ஆனந்தியை பற்றி எதுவும் தெரியாமல் ஆனந்தியை பார்த்ததும் காதலிக்கவும் ஆரம்பித்து விடுகிறாராம். அடுத்தடுத்தாக ஆனந்தி குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலை தேடி சென்னை வருகிறார். அப்படி கிளம்பிய பொழுதுதான் மகேஷ் கார்மெண்டில் வேலை பார்க்கும் வாய்ப்பும் ஆனந்திக்கு கிடைத்ததாம். இதனால் ஆனந்தியை மகேஷ் விடாமல் காதலித்து ஆரம்பித்து விட்டாராம். இதற்கிடையில்தான் அன்பு ஆனந்தி சென்னைக்கு வந்த பொழுது ஆனந்தியை பார்த்த அந்த தருணத்திலேயே காதலிக்க ஆரம்பித்து விட்டாராம். அந்த வகையில் இது ஒரு முக்கோண காதலாகவும் மாறிவிட்டதாம். தற்போது ஆனந்தி அன்பு காதல் உறுதியாகிவிட்ட நிலையில்தான் மகேஷ் காதல் கேள்விக்குறியாகிவிட்டதாம். இப்படி இந்த ஒரு கதையை வைத்துதான் சன் டிவியில் டிஆர்பி ரேட்டிங் முதலிடத்தையும் பிடித்திருக்கிறது சிங்கப்பெண்ணை சீரியலில். தற்போது இதே மாதிரி கதையை ஜீ தமிழும் காப்பியடித்து புதிதாக ஒரு நாடகத்தை கொண்டு வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது தமிழ் என்ற நாடகம் ஜீ தமிழில் புத்தம் புதுசாக வரப்போகிறதாம். கார்மெண்ட்ஸ் வேலையை பார்க்கும் தமிழ் என்கிற பொண்ணுதான் தொடர்ந்து பல வருடங்களாக பெஸ்ட் ஊழியராக என்ற விருதையும் பெற்று வருகிறாராம். அதே மாதிரிதான் கஷ்டத்தில் இருப்பவர்களை அரவணைத்து பேசி அவர்களுக்கு உதவும் வகையில்தான் தமிழ் கேரக்டரும் அமைந்து வருகிறது. அந்த வகையில்தான் கிட்டத்தட்ட சிங்கப்பெண்ணை சீரியலை ஆனந்தி கேரக்டர் எப்படியோ அதே மாதிரி தான் தமிழ் கேரக்டரும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. மேலும் மகேஷ் மற்றும் அன்பு இவருடைய கேரக்டர்களுக்கு பதிலாக சிங்கிள் ஹீரோவாக ஒருவரும் என்ட்ரி கொடுக்கிறார். அதாவது தமிழ் வேலை பார்க்கும் கார்மெண்ட்ஸில் ஒரு சாதாரண ஊழியராக கவின் வேலை பார்க்கிறார். பிறகு இவர்கள் இருவருக்கும் காதலிக்க ஆரம்பித்த பொழுதுதான் அந்த கார்மெண்ட்ஸின் ஓனர் ஆபீஸும் வருகிறாராம். அப்படி வருவர்தான் தமிழ் கூடவே இருந்து காதலித்த கவின். அந்த வகையில்தான் இவர்களுடைய காதல் எப்படி கை கூடும், பொய் சொல்லி நம்ப வைத்த கவினை தமிழ் ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்விக்குறியுடன் தான் இந்த நாடகம் புத்தம் புதிதாக ஜீ தமிழ் சேனலில் வரப்போகிறது என்றும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.